செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஆஃப்டர்நூன் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. மீண்டும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அதிதீவிர புயலாக உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த சிஸ்டம் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா அதி கனமழையிலிருந்து மிக கனமழையானது பொழிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது எந்தெந்த மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த மாவட்டங்களுக்கு நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. விடுமுறை வரக்கூடிய மாவட்டங்களை உங்கள் மாவட்டம் இருக்குதா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக இப்போ தான் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இதில் உங்கள் மாவட்டம் இருக்குதா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவள்ளூர் சாரி திருவாரூர், அதுக்கப்புறம் நம்முடைய தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், சிவகங்கை, ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் பார்த்தீங்கன்னா அதி கனம் முதல் மிக கனமழையானது பொழிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனால் இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் ஸ்டில்ல உங்கள் மாவட்டங்களில் மழை பொழிவு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். தற்பொழுது நிலவரப்படி பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு மழை இல்லைனாலும் ஈவினிங்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இது அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மீண்டும் இரண்டாவது புயல், தற்பொழுது ஒரு புயல் ஓஞ்ச நிலையில் இரண்டாவது புயலானது வெளுத்து வாங்க போகிறது. குறிப்பாக இது தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களாக இருக்கட்டும், டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களாக இருக்கட்டும், மிக எச்சரிக்கையோடு இருங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரெயின் ஆனது இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ வட மாவட்டங்களுக்கு இல்லையா ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா வட மாவட்டங்களாம் லேசான மழையானது பொழிவதற்கான வாய்ப்பு இருக்குது. இது வந்து தொடர்ந்து பெய்வதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. அப்பப்போ விட்டு விட்டு ஆனது மழையானது தொடங்குவதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? குறிப்பாக சொல்லணும்னா நம்முடைய டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் தான் மழைப்பா. மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி இந்த மாவட்டங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா மழையானது அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்க, அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்த வீடியோவில் ஏதாவது மாவட்டங்களுக்கு விடுமுறை வருதா, மாவட்டத்துடைய ஆட்சியர் விடுமுறையை அறிவிக்கிறார்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் வந்து போயிட்டு டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆளில் செட் பண்ணி வச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம டெலிகிராம் குரூப்போடைய லிங்க் இருக்குது, அதில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஏன்னா ஏதாவது மாவட்டத்துக்கு விடுமுறை உடனுக்குடனே வந்துச்சுன்னா நான் டெலியில் தான் ஃபஸ்ட்டு அப்டேட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து வீடியோவை போடுவோம். அதனால் டெலியில் வந்து அப்டேட் ஆகிக்குங்க. Thank you so much செல்லக்குட்டீஸ். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நிறைய மாவட்டங்களை மழையானது பொழிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸ்டில்லாக உங்கள் மாவட்டங்களில் மழை எப்படி பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.